கேட்ட வரங்களை அள்ளித்தரும் karumari அம்மன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கருமாரி அம்மனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்றது சத்தியமான உண்மை. இந்த karumari அம்மன் உருவான கதையை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். திருவேற்காட்டில் கோவில் உருவாவதற்கு முன்பே அங்கே karumari அம்மன் நாக வடிவில் பல நூற்றாண்டுகளுக்கு பல நூற்றாண்டுகளாக அந்த புத்துக்குள்ளே வாழ்ந்து வந்ததை அவ்வூரின் மூத்த குடிகளின் வாய் வார்த்தைகளின் மூலம் நம்மால் அறிய முடியுது. எனினும் நாக வடிவில் இருந்த அம்மன் தன்னைத்தானாக வெளிப்படுத்தியதை பேராசிரியர் மங்கள முருகேசன் தன்னுடைய நூலில் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லியிருக்காரு. karumari அம்மன் வெளிப்பட்ட கதை அதை வந்து இப்போ பார்க்கலாம். சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் பூந்தமல்லியை அடுத்த பழந்தண்டலம் என்னும் ஊரில் வயல் வேலைகள் செய்து வாழ்ந்து வந்த அலமேலு அம்மாள் என்னும் ஏழை பெண் மூலமாக தான் அன்னை கருமாரி முதல்ல வெளிப்பட்டாள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அலமேலு அம்மாளை ஒரு கருநாகம் தீண்டி அவர் இறந்துவிட அவரை புதைப்பதற்காக எடுத்து சென்றபோது திடீரென ஒருவர் சாமியாடி அவர் சாகவில்லை, கூழை காய்ச்சி அவள் வாயில் ஊற்றுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அதன்படியே அந்த மக்களும் செய்ய அவர் அடுத்த கணமே உயிர்த்தெழுந்து அருள்வாக்கு சொல்ல தொடங்கினார். என் நாதன் இட்ட கட்டளைப்படி இன்னும் இருபத்தி ஓரு தலைமுறை நான் இந்த குடும்பத்தாரின் வாரிசுகள் மீது இறங்கி அருள் கூறுவேன் அப்படின்ற மாதிரியும், தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சாம்பல் அளித்து குறைகளை தீர்த்து வைப்பேன் அப்படின்ற மாதிரியும் கூறி அவங்கள வந்து வெளிப்படுத்தினாங்க அப்படின்றது தான் வரலாறு. திருவேற்காட்டில் கோயில் உருவான கதை எப்படி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சமயம் திருவேற்காட்டில் நில உரிமையாளர் சித்துக்காடு வையாபுரி முதலியாரின் மனைவி கண்ணம்மாள் நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் இருந்தாங்களாம். உடனே முதலியார் தன் மனைவியை அலமேலு அம்மாளின் மூன்றாவது தலைமுறையான தம்பு சுவாமியிடம் அழைத்து சென்றிருக்காங்க. தம்பு சுவாமி கண்ணம்மாவை பிரம்பால் தொட அவங்க வந்து குணமடைஞ்சிட்டாங்களாம். உடனே முதலியார் தன்னுடைய நிலத்தை தானமாக வழங்கி ஒரு சு சிறு குடிசை வந்து அமைச்சாங்களாம். பூந்தமல்லி துணை பதிவாளர் அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இதற்கான பத்திரப்பதிவும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரம்மோற்சவமும் தீர்த்தவாரியும் தெப்ப உற்சவமும் மிகவும் பிரசித்தி அப்படின்ற மாதிரியும், ஆடி மாதத்தில் செவ்வாய் வெள்ளியில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகமும் திருத்தேர் உலாவும் இசை கச்சேரிகளும் சொற்பொழிவுமாக ஆனி கடைசி ஞாயிறு முதல் தொடர்ந்து பன்னிரெண்டு வாரங்கள் அம்மனுக்கு திகைக்க திகைக்க திருவிழா கொண்டாடப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மாசி மகம், நவராத்திரி, பௌர்ணமி நாட்கள்லையும் தமிழ் ஆங்கில புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி போன்ற நாட்களில் விசேஷ அபிஷேக ஆராதனைகளும் நடத்தப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேற்கண்ட நாட்களில் மக்கள் வெள்ளமென திரண்டு வந்து அன்னையோடைய அருளை பெறுகின்றார்.
ஸோ இந்த கருமாரி அம்மனுடைய கதையை இந்த ஒரு பதிவு மூலயமா நம்ம எல்லாருமே வந்து அறிந்தது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக கருமாரி அம்மன் நம் அனைவருக்கும் அருள் புரிவாள்.